வணக்கம். குவைத் நாட்டில் சரியான முகவரியில் வசிப்பவர்களாக இருந்தாலும் சரி, சரியான முகவரி இல்லாமல் குடியிருப்பு அனுமதிகள் வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த பதிவு உங்களுக்கு தான். குவைத் நாட்டில் வசிப்பவர்கள் அனைவரும் தங்கள் குடியிருப்பு முகவரியை சகால் செயலி மூலம் புதுப்பிக்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். இப்படி இவர்கள் சொல்வதற்குரிய பிரதான நோக்கம் என்னவென்றால், 2 மாதங்களுக்கு பதிலளிக்காதவர்கள், அதாவது உங்களுடைய குடியிருப்பு முகவரிகள் சரியாக இருக்க வேண்டும். சரியாக இல்லை என்றால் 2 மாதங்கள் உங்களுக்கு கால அவகாசம் வழங்கப்படுகிறது. இந்த 2 மாதங்களுக்குள் நீங்கள் முகவரியை சரி செய்ய வேண்டும். செகால் செயலி மூலம் புதுப்பிக்கலாம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதனூடாக நீங்கள் சரி செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் இனி சோதனைகள், அதே நேரத்தில் குடியிருப்பு சோதனைகள் இடம்பெறுகின்ற நேரத்தில் உங்கள் முகவரிகள் சரிபார்க்கப்படும். அப்போது நீங்கள் சிக்கினால், உங்களுக்கு முதல் தடவை சிக்கினால் 20 தினார் அபராதம் விதிக்கப்படும். ஆகவே சிவில் தகவல் அதிகாரிகள் இதை அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் குழந்தைகள் முகவரி, கணவன் மனைவி வசிக்கும் முகவரிகள் போன்றவை சரிபார்க்க வேண்டும். இவர்களில் பெரும்பாலானோர் குடியுரிமை பெறாதவர்கள் என்பது கடந்த சில நாட்களாக கைது செய்யப்பட்ட குடியிருப்பு சட்டத்தை மீறும் நபர்கள் தங்கள் சிவில் ஐடியில் உள்ள முகவரியிலிருந்து வெவ்வேறு இடங்களில் வசிப்பது கண்டறியப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இந்த புதிய சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. சிவில் ஐடியில் தங்கள் முகவரியை புதுப்பிக்காதவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. வரும் நாட்களில் இவர்கள் 20 தினார் என்று சொல்லி இருக்கின்றார்கள். முகவரிகள் சரியாக இல்லை என்றால், ஏனென்றால் நீங்கள் ஒரு முகவரியில் இருக்கின்றீர்கள், ஆனால் பிறிதொரு வசிக்கின்றீர்கள். இந்த குற்றச் சுமத்தல் அதிகம் காணப்படுகின்ற காரணத்தினால் இந்த சட்டத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதற்குரிய கால அவகாசம் 2 மாதங்கள் வழங்கப்படுகின்றது. அதை சரி செய்யவில்லை என்றால் இதற்குரிய அபராத தொகைகள் இன்னும் அதிகரிக்கப்படும். ஏதேனும் இந்த கேள்வி சம்பந்தமாக மட்டும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.